ஹலோ மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ தான் விட்டுருக்காங்க. இந்த ப்ரோமோவில் எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்காங்க. பிக் பாஸ் அவங்கக்கிட்ட இன்னும் அவங்கக்கிட்ட தண்ணி எவ்வளோ இருக்குன்னு கேட்க 50 லிட்டர் கம்மியாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சபரி சொல்கிறாரு. அப்போது இது எப்படி மிஸ்டேக் ஆச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு குடும்ப படம் போட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு குறும்படம் போட்டு காட்டுறாங்க. ஆக்சுவலாக நேற்று எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரியும், இவங்க ஒரு பெரிய டிபேட் போயிட்டுருக்கும். அதாவது நம்ம விஜய் பவர் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ எல்லோரும் சேர்ந்து கிச்சன் ஏரியாவில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ரெட் லைட் ஆன் ஆகி தண்ணி வந்து வெளில வீணாக போயிருக்கும். அது யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அது ரெண்டு வாட்டி அந்த மாதிரி ரெட் லைட் ஆன் ஆகி தண்ணி விட்டுட்டே இருந்திருப்பாங்க. அதை யாரும் பார்த்துருக்கவும் மாட்டாங்க. கடைசியாக ஒரு கட்டத்தில் பார்த்துட்டு நம்ம கமருதீனும் சபரியும் ஓடி போயிட்டு அந்த இடத்துல டேங்க் வச்சு தண்ணி பிடிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது முன்னாடி ரெண்டு வாட்டி அந்த தண்ணி கொட்டியிருக்குன்னு. அதை தான் இப்போ பிக் பாஸ் டிவியில் போட்டு காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே எல்லோரும் ஷாக் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட்ல முடியும் போது கமருதீன் என்ன பண்ணியிருப்பாருன்னா, தூங்க போகிற போது அந்த டேங்கில் இருக்கிற தண்ணியை பார்த்துக்க சொல்லியிருப்பாங்க தூங்காமல். அதுக்கு கமருதீன் என்ன பண்ணியிருப்பார், நைட்டு பிக் பாஸ் கிட்டே போயிட்டு, பிக் பாஸ் தண்ணி நைட்டு வருமா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், தண்ணி வராதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரே நினச்சிக்கிட்டு போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைமும் டேப் ஆன் ஆகி தண்ணி கொட்டியிருக்கு. இதை பார்த்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கமருதீன் தான் சொல்கிறாங்க, இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்கள் தவறு தான், உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொறுப்பை கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் முன்னாடி நாள் சபரி நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அந்த அந்த டேப்பில் வர்ற தண்ணியை டேங்கில் பிடிச்சிருப்பாரு. அதை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அந்த நேற்று எபிசோட்லேயும் அதை காட்டியிருப்பாங்க. அதை வச்சு தான் இப்போது கம்ருதன் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ கம்ருதனும் சபரியும் நிற்க வச்சு இது ரெண்டு பேர் தப்பு தான் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லோரும் ஹவுஸ்மேட் சொல்லிக்கிட்டு இருக்க இது ஏதோ பெரிய பிரச்சனை ஆகும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம சபரிக்கு எல்லாரும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் தான் வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி பிடிக்கலன்னு தெரிஞ்ச உடனே அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட அந்த பிரேமோ கட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.